வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஏக்கரை நாற்பது சென்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெரியபட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டி. சின்ன வயசு தென்னை மரம், ஃபுல்லாக தோப்பு தான். ரெண்டு ஏக்கரை நாற்பது சென்ட்டுமே கட் ரோடு பேஸில் இருக்குது. வந்து மெட்டல் போட்டாங்க, இனி தார் ரோடு ஆயிரு. தனி கிணறு சர்வீஸு, ரெண்டு சர்வீஸ் இருக்குது. ஒன்று கூட்டு, ஒன்று தனி கிணறு சர்வீஸு. பூமி நல்லா கிழக்கு பார்த்து வாஸ்து பிரகாரம் ஜம்முன்னு இருக்குது. ஜல மூலையில் கிணறு, ஈசானி பக்கத்தில் வந்து கிணறு. பூமியொட்டி கிழவர் சைடு பார்த்தோம்னா செக் டேம், பெரிய செக் டேம் இருக்குது. நல்லா சின்ன வயசு மரம், நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பெல்ட். இந்த பக்கத்தில் செக் டேமு, பக்கத்தில் வந்து ஓடை, உப்பாறு டேமுக்கு போகக்கூடிய ஓடை. இங்கே ஒரு செக் டேம் இருக்குது. அதே மாதிரி ஆப்போசிட்டில் அங்கே ஒரு செக் டேம் இருக்குது. நல்ல சூப்பரான ப்ராப்பர்ட்டி. அப்படியே இது வந்து ரோடு மெட்டல் போட்டாங்க, இனி தார் ரோடு மாயிரு. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை டோட்டலாக ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பர் கா கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.